இங்கு இந்த பாராளுமன்றம் கூட்டப்பட்டது இந்த சம்பவம் நடந்ததன் காரணத்தினால்தான். ஆனால் இங்கு உரையாற்றுகின்ற அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விடயம் தொடர்பாக, குண்டுவெடிப்பு தொடர்பாக இதற்கு நான் பொறுப்பில்லை, இதற்கு நான் பொறுப்பில்லை, இது எனக்கு தெரியாதென்று ஒரு அரசியல் ரீதியான ஒரு நகர்வு தான் இந்த பாராளுமன்றத்தில் போய்கொண்டிருக்கிறது. கௌரவ தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இந்த விடயம் ஏன் நடைபெற்றது? இந்த பயங்கரவாத குண்டு தாக்குதல் ஏன் கத்தோலிக்க, குறிப்பாக தமிழ் மக்களை இலக்கு வைத்து, வெளிநாட்டிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து நடைபெற்றது என்பதை ஆராய்வதற்காக கூட்டிய இந்த பாராளுமன்றத்தில் தற்பொழுது இங்கு அரசியல் கட்சிகள் தாங்கள் பொறுப்பல்ல என்ற விதத்தில் தான் தங்களுடைய உரைகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே, இந்த முஸ்லீம் தீவிரவாத அமைப்பென்பது இன்று நேற்று அல்ல, சில வருடங்களுக்கு முன்பிருந்தே ஒரு சில அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்துடன் தான் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே, கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு முன்பாக கௌரவ அமைச்சர் ரிஷாட் பதூர்தீன் அவர்கள் இதே பாராளுமன்றத்தில் எங்களுடைய மன்னார் மறை மாவட்ட ஆயர் ராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்களை ஒரு பயங்கரவாதி என்று இந்த சபையில் அவர் கூறியிருந்தார். ஒரு அரசியல்வாதி, ஒரு அமைச்சர், அப்போதும் அவர் அமைச்சராக தான் இருந்தார். ஒரு அமைச்சர் ஒரு மதகுருவை, ஒரு ஆண்டகையை பயங்கரவாதி என்று அவர் கூறியதன் அர்த்தம் என்ன? இன்று இந்த நடந்த இந்த சம்பவத்திற்கும் அவர் ஐந்து வருடங்களுக்கு முன்பு இந்த பாராளுமன்றத்தில் அவர் கூறியதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை ஆராய வேண்டும். அண்மையில் மூன்று மாதங்களுக்கு முன்பு வில்பத்து வில்பத்து வனப்பகுதியில் முஸ்லிம் இளைஞர்கள் பயிற்சி எடுத்தார்கள். அந்த பயிற்சி எடுத்ததன் விசாரணை எங்கு நடைபெற்றது?
Uh, Honorable member, you have one more minute.
எங்கு நடைபெற்றது? அந்த விசாரணைகள் ஒவ்வொன்றும் நடைபெறாமல் இருப்பதற்கு அல்லது கைது செய்யப்பட்டவர்கள் விடுவிப்பதற்கு காரணங்கள் என்ன? கௌரவ தலைமைதாங்கிற உறுப்பினர்களே, இந்த விடயம் ஏன் நடந்தது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த நாட்டில் இருக்கின்ற ஜனாதிபதிக்கும் தெரியும், பிரதமருக்கும் தெரியும் இது யாரால் நடத்தப்பட்டது என்று. ஆனால் பிரதமர் என்ன நினைப்பார்? என்னுடன் இருக்கின்ற அரசியல்வாதிகளை, அமைச்சர்களை பகைத்தால் என்னால் அரசாங்கம் கொண்டு போக முடியாது. அதே போல ஜனாதிபதி என்ன நினைப்பார்? இரண்டு கவர்னர்கள், இரண்டு கவர்னர்களை எதிர்த்தால் நான் ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லிம் மக்களுடைய வாக்கு வராது. இப்படிப்பட்ட கோணத்தில் சிந்திக்கின்ற இந்த அரச தலைவர்களை வைத்துக் கொண்டு என்னென்று இந்த படுகொலைகளை நிறுத்த முடியும்? தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே, இந்த படுகொலை நடந்தது அரசாங்கத்துக்கு தெரியும். அரசாங்கத்தை தெரிந்து கொண்டுதான் இந்த படுகொலையை நடத்துவதற்கு இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரே ஒரே நோக்கம், தாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். ஆட்சிக்கு வந்த பின்பு அவர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய மக்களுடைய பணங்களை கொள்ளையடித்து தங்களுடைய குடும்பங்களை வளர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் இந்த தாக்குதலை அவர்கள் நிப்பாட்டவில்லை. தொழிற்சாலைகள் அண்மையில் நேற்று பிடிபட்டப்பட்டது. வெளிநாட்டிலிருந்து வந்து பணிபுரிந்த தொழிற்சாலைகள், குண்டுகள் தயாரிக்கின்ற தொழிற்சாலைகள் பிடிபட்டப்பட்டிருக்கிறது. இந்த தொழிற்சாலையினுடைய பங்காளிகள் யார், இதற்கு அனுமதி எடுத்து கொடுத்தது யார் என்பதை கௌரவ தலைவர் அவர்களே விளங்கிக் கொள்ள வேண்டும், விசாரிக்க வேண்டும்.